நாடாளுமன்ற தேர்தலுக்கு பின் மோடி மீண்டும் பிரதமராக இருப்பாரா என இப்போது கூற முடியாது என பாஜக மூத்த தலைவர் subramanian swamy கூறியுள்ளார்.
சென்னை மீனம்பாக்கம் விமான நிலையத்தில் பாஜக மூத்த தலைவர் subramanian swamy செய்தியாளர்களை சந்தித்து பேசிய போது இவ்வாறு தெரிவித்தார்.
மேட்டேன்னு ஒரு ஹிந்து சமுதாயம் இருக்குது. அது ஒரு 55% பாப்புலேஷன் மெஜாரிட்டி. ஆனால் வேறு எல்லோரும் சேர்ந்து அதை டார்கெட் பண்ணுறா. அதில் வந்து பர்மா எனி மியன்மார்னு சொல்லுவாள். இப்போது அந்த நாட்டிலேருந்து வந்த சில பேர் சைனாவோட உதவியோட இது நடக்கிறது. எனக்கு வருத்தம் வந்து பிரதமர் வந்து அமெரிக்கா போகிறது வந்து முக்கியத்துவம் கொடுத்துருக்கார். இதுவரையிலும் இம்பால் கேபிட்டல் போய் மீட்டிங் வருது, என்ன நடக்கிறது, எப்படி நிறுத்தணும், இதெல்லாம் பண்ணுறதுக்கு ஆலோசனை பண்ணுறதுக்கு அவருக்கு டைம் கிடைக்கல. இதில் நான் வந்து கண்டனம் தெரிவிக்கிறதுக்கு விரும்புகிறேன். பிரதமருக்கு உடனே மணிப்பால் போய் மணிப்பூர் போய் அங்கே போய் இது எல்லாத்தையும் சரியாக்குறதுக்கு முயற்சி பண்ண வேண்டும்.